கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலும் கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம் வாசிக்கலாம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கிராமத்தின் வழியே பிரயாணமாய் கடந்து செல்கிறார். அந்த இடத்திலே மார்த்தாள் என்கிறதான பேர் கொண்ட ஒரு ஸ்திரீ தன்னுடைய வீட்டிற்கு அவரை வரும்படிக்கு வருந்தி கேட்டுக்கொள்கிறாங்க. மார்த்தாளுடைய வீட்டிற்கு கடந்து செல்லுகிறார். அந்த இடத்திலே மார்த்தாளினுடைய சகோதரி மரியாள் என்னப்பட்ட சகோதரி அவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த இடத்திலே இயேசுவை அமர வைத்து அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்கும்படியாக அந்த மரியாள் இயேசுவின் பாதத்தின் அருகே உட்கார்ந்து அந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் ரொம்ப பிஸியா இருந்தாங்க. அவங்க நிறைய வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது அவங்க சகோதரி வந்து அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாதது நிமித்தமாக ஆண்டவரிடத்துல வந்து அவங்க கோபித்து கொள்ளுகிறத பார்க்க முடியும். நான் மட்டும் வேலை செய்து கொண்டிருக்கிறேனே ஆண்டவரே, உமக்கு இதை பற்றி கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க ஆண்டவரிடத்துல வந்து கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க முடியும். இந்த காலை நேரத்திலும் நாமும் கூட பார்க்க இந்த வார்த்தையிலிருந்து, இந்த தேவனுடைய வசனத்திலிருந்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், பற்பல காரியத்தை குறித்து அநேக நேரத்துல நம்ம கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வேலைகளையெல்லாம் செய்வதிலே ஆர்வம் உள்ளவர்களா இருக்கிறோம். உலகத்தின் காரியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதிலும் மனிதர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறதிலும் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நேரத்தை எல்லாம் செலவழித்து, ஆனால் தேவனுடைய பாதத்துல உட்காருவதற்கு கொஞ்சம் கூட நேரத்தை கொடுக்காதவர்களாக நாம் காணப்படுகிறோம். இந்த புதிய ஆண்டிலே கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற காரியம், எந்த ஒருவேளை வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம், எந்த வேலையாக நீங்க எந்த காரியத்தின் ஊடாய் கடந்து சென்றாலும் தேவனுடைய பாதத்தின் அருகே உட்கார்ந்து நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிறதை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம். ஏனென்று சொன்னால், தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அநேக நேரத்துல நாமும் கூட மறந்து விடுகிறோம். தேவன் பாதத்திலே உட்காருகிறதை மறந்து விடுகிறோம். அவருக்கு நேரத்தை செலவிடுகிறதை மறந்து விடுகிறோம். ஓடி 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 பற்பல வேலைகளை செய்கிறோம். அநேக காரியங்களை, நிறைய பேர் தேவையற்ற காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நேரங்களை எல்லாம் செல்போன்ல செலவழி கொண்டு இருக்கிறோம், அல்லது டிவியில செலவழித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நேரங்களை எல்லாம் செல்போன்லையும் டிவிலையும் செலவழித்து கொண்டிருக்கிறோம், அல்லது வேண்டாத காரியங்களை செய்வதற்கு அதிக நேரத்தை செலவழிக்கிறோம். இந்த புதிய ஆண்டுல ஒரு தீர்மானம் எடுக்கலாம். தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டது போல நாமும் கூட நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்வதற்கு எந்த தீர்மானம் வேண்டுமானாலும் எடுக்கலாம். நல்ல பங்கு என்று சொல்லும் பொழுது இந்த வேதத்தை நான் முழுமையாக வாசித்து முடிப்பேன் இந்த ஆண்டுக்குள்ளாக. அதிக நேரம் தேவனோடு கூட நெருங்கிய உறவு கொள்ளுவேன். அதிக நேரம் தேவனுடைய ஆலயத்திலே கடந்து சென்று எல்லா ஆராதனைகளிலும் சபைகளிலே நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் பங்கு கொள்ளுவேன். இதெல்லாம் நல்ல பங்காக காணப்படுகிறது. தீர்மானம் எடுக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அதை செயல்படுத்தும்படி நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவரே, நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்ற வார்த்தையின்படியாக நாங்களும் கூட உலக காரியத்திலே, உலகத்தினுடைய ஆண்டவரே எந்த காரியத்திலும் ஆகிலும் ஆண்டவரே நாங்கள் அடிமைப்பட்டு இருந்தால், எங்களுடைய நேரமும் எங்களுடைய காரியங்கள் எல்லாம் அதற்கே கிரயமாய் சென்று கொண்டிருந்தால், இந்த நேரத்திலே நாங்கள் எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய தேவனிடத்திலே அவருடைய பாதத்திலே அமரும்படி, அவருடைய வார்த்தையை தியானிக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு இந்த காலை நேரத்திலே கிருபை செய்தருளுங்கப்பா. தீர்மானம் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே அதை செயல்படுத்துவதற்கு கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியங்கள் தேவையற்றதாய் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ அவைகளை எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே கர்த்தர் நீர் எடுத்து போடுவீராக. அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல பங்காகிய இயேசுவை தெரிந்து கொள்ள, அவருடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. Have a blessed day. God bless you.